Hello
Sir, உங்களை பார்க்க சுரேஷ்னு ஒருத்தர் வந்திருக்காரு சார்.
ஆ, மேல அனுப்புங்க.
Okay sir.
Sir, good morning sir.
Good morning Suresh. சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
சார், அப்பாவோட பணத்தாசைனால இந்த கல்யாணத்தில் பெரிய சிக்கலே உண்டாயிடுச்சு. இந்த கல்யாணம் நடக்காது போல இருக்கு சார். நான் லீலாவை பார்த்து பேசினேன். அவ என்னடானா எங்கள் அப்பா அம்மா மேலே இருக்க கோவத்தில் என்கிட்ட வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவேன்னு சொல்கிறான். ஆனால் இதுக்கு எங்கள் அப்பா சத்தியமாக ஒத்துக்க மாட்டாருன்னு நல்லாவே தெரியும் சார். ஆனால் எனக்கு லீலாவோட சம்மதம் மட்டும் இருந்தால் போதும் சார். நான் வீட்டை விட்டு வெளில வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கேன்.
சுரேஷ், நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. எதுக்கு இன்னொரு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க.
இல்லை சார், நான் யோசிச்சு தான் முடிவு எடுத்தேன். இனிமே யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை சார். எப்படியாவது லீலாவதி கிட்ட பேசி நீங்கள் தான் எங்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். Please sir.
ஏய் சுரேஷ், என்ன காரியம் பண்றீங்க?
இல்லை சார், எனக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில சார்.
சுரேஷ், கவலைப்படாதீங்க. நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. ஏதாவது ஒரு பக்கம் பிரச்சனைனா கூட நம்ம பேசி தீர்த்துடலாம். ஆனா உங்க விஷயத்துல ரெண்டு பக்கமும் ரெண்டு விதமா இல்ல இருக்கு. அதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன்.
சார், அப்படிலாம் சொல்லாதீங்க சார். இந்த விஷயத்தில் உங்களை தான் முழுமையாக நம்பியிருக்கேன். கைவிட்டுறாதீங்க சார்.
சுரேஷ், நீங்க இவ்வளவு தூரம் என்கிட்ட சொல்லணுங்கிறது இல்ல. உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. இதை பாருங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் லீலாவதி கிட்ட பேசி பார்க்கறேன். வேற ஏதாவது விஷயமா இருந்தா நான் எப்படியாவது பேசி சம்மதிக்க வைக்க முயற்சி பண்ணலாம். ஆனா கல்யாண விஷயங்கிறதுனால எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நாமளும் ஒரு லிமிட் வரைக்கும் தான் பேச முடியும். அந்த லிமிட்டை மீறி நான் நடந்துகிட்டா அப்புறம் தேவையில்லாம பல பிரச்சனைகள் வரும். அதனால தான் சொல்றேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் பேசி பார்க்கறேன். தைரியமா நீங்க வீட்டுக்கு போங்க.
உங்களை தான் சார் நம்பியிருக்கேன்.
ஹே, தைரியமா போங்க. ம், போயிட்டு வாங்க.
வரேன் சார்.
கோ.
என்னையா வேலை பண்ணிருக்க?
சார், நான் எந்த தப்பும் பண்ணல சார்.
என்னையா பண்ணல நீ? ஒரு குற்றவாளி எப்படி விசாரிக்கணும் உனக்கு தெரியாது? விசாரணைன்ற பேர்ல அவனை சாகிற அளவுக்கு அடிச்சு வச்சிருக்க.
சார், என்ன சார் சொல்றீங்க? சார், நான் சாகல அடிக்கல சார். நான் போகும்போது அவர் நல்லா தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் எப்படி?
அப்போ நான் போய் சொல்றேனா? யோ, நீ அடிக்காமலே அவன் லாக்கப்ல செத்து கிடக்கான்.
என்ன பூஜா, இருந்த ஒரே சாட்சி இவன் மட்டும்தான். அவன் வேறு லாக்கப்பில் செத்து போனதா இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. என்ன பண்ணலாம்?
எனக்கும் ஒன்றும் புரியல.
மேலிடத்துல இருந்து குற்றவாளியை பத்தி கேட்டா நான் என்னையா பதில் சொல்றது? கமிஷனர் இப்ப எனக்கு ஃபோன் பண்ணாரு. உன்னை வேலையை விட்டு உடனடியா சஸ்பெண்ட் பண்றதா இருந்தாரு. நான் தான் அவர்கிட்ட ரிக்வஸ்டா பேசி உன் வேலையை காப்பாத்திருக்கேன். என்னையா பொழைக்க தெரியாத ஆளா இருக்க? ஆ? ஆமா, எங்க போயிருந்த?
ஒரு கேஸ் விஷயமா ராமராஜா விசாரிக்க போயிருந்தேன் சார்.
யோ, என்னையா எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்ற? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க வேணாம்? ஆமா, இவங்களையும் கூட்டிட்டு போயிருந்தேன் அங்க.
ஆமாம் சார்.
யோ, என்னையா ஆள் நீ? என்கொயரிக்கு போகும்போது கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களையும் கூட்டிட்டு போனோன்னு எந்த சட்டையா உனக்கு சொல்லுது? இத்தனை வருஷமா சர்வீஸ்ல இருக்க இது கூட உனக்கு தெரியாதா?
Sorry sir.
ஆமாயா, பண்ற தப்பெல்லாம் பண்ணிடு, அப்புறம் சாரின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடு. சரி சரி, பாடிய சீக்கிரமா டிஸ்போஸ் பண்ற வழியை பாரு. அதான்யா, ஏதாவது ஆக்சிடென்ட் கேஸ் எழுதி பாடியை ஜிஹெச்சுக்கு அனுப்பிடு. நான் டாக்டர் கிட்ட பேசிக்கிறேன், போ.
ஆதி, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை பூஜா, இந்த ராமராஜன் நினைக்கும் போது தான் எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது.
என்ன சொல்ற ஆதி?
போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு ஒருத்தனை தீர்த்து கட்டுறானா அவன் சாதாரண ஆள் இல்லை, பெரிய கிரிமினல் தான்.
அதுக்காக அவனை அப்படியே விட்டுற சொல்றியா? மண்டபத்துல எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னு தெரியும்ல? ஒருவேளை அந்த பாம்பு வெடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
இல்லை கரெக்டாக பூஜா, நான் இல்லைன்னு சொல்லலையே.
கொஞ்சம் யோசிச்சு பாரு ஆதி.
அப்படி எதுவுமே நடக்கல, எல்லாரும் சேஃப்டியாக தானே இருக்காங்க. அப்போ எதுக்கு நீ மட்டும் ஒரி பண்ணிட்டு இருக்கிற?
என்ன ஆதி, இப்ப எதுக்கு நீ பயப்படுற? யார் வேணாலும் பயப்படலாம், ஆனா இந்த பூஜை பயப்பட மாட்டா.
பயத்துக்கல பூஜா, பாரு அவனை பவர் பாரு, யோசிச்சு பாரு.
எனக்கு பவர் இருக்கு, எனக்கு மீடியா சப்போர்ட் இருக்கு.
சரி, மீடியா சப்போர்ட் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோ. ஸ்டேஷன்ல வச்சு ஒருத்தன் தீர்த்து கட்டுறான், அதுவும் அவனை காட்டி கொடுத்தவனா அவனை என்ன சாதாரண ஆள் நினைச்சிட்டு இருக்கிறியா?
ஆதி, ராமராஜ் மாதிரி ஆளுங்களை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
பூஜா, சொன்ன நிலைமையை புரிஞ்சுக்கோ.
விட்டுடா ஆதி, இதோட உன்னால் சப்போர்ட் பண்ண முடியலன்னா நான் பாத்துக்கிறேன்.
Sub Support பண்ண முடியாம நான் இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
I can handle it.
பட் இப்போ இருக்க சூழ்நிலை கொஞ்சம் நீ யோசிச்சு பாரு. தனியா இருந்து நீ என்ன பண்ணுவ?
ம், இப்ப நம்ம சண்டை போட வேண்டாம், கிளம்பலாமா?
சண்டை போடுறதுக்காக சொல்லு பூஜா.
கிளம்பலாமா?
இல்லை பூஜா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு.
சரி, கிளம்பலாமா?
Please leave it.
Yeah, leave it.
வீட்ல அப்பா, அம்மா, ராஜா எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாருமே நல்லா இருக்காங்கக்கா. உன்னை பாக்குறதுக்கு வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மேபி ரெண்டு மூணு நாள்ல வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், சரி. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தியே, என்ன விஷயம்?
அது வேற ஒண்ணும் இல்லக்கா, கல்யாண மண்டபத்திலையும் கார்லயும் பாம்பு வச்சது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ம்
அந்த காரியத்தை பண்ணது யார் பூஜா?
வேற யாரு, அந்த ராமராஜன் தான்.
ராமராஜனா?
ஆமாக்கா, பத்மாவோட அப்பா. அந்த ராமராஜன் நம்ம குடும்பத்து மேல உள்ள பகையை தீர்த்துக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு கொலை திட்டத்தை போட்டிருக்கான். ஆனா இத தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொன்னதாலதான் இன்னைக்கு நாம எல்லாரும் உயிரோட இருக்கோம்க்கா.
அந்த ராமராஜன் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
ம், இல்லக்கா, நாங்க போலீஸ்ல பிடிச்சு கொடுத்த பாம்பு வச்சவன அந்த ராமராஜன் தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டேஷனுக்குள்ளேயே அவனை கொலை பண்ணிட்டான்.
என்னடி இது, அவனுக்கு ஈவு இறக்கமே கிடையாதா? இவ்ளோ கொடூரமானவனா இருக்கா?
ரவுடிங்களுக்கு எதுக்கு ஈவு இருக்கும்ல? இந்த மாதிரி ரவுடிங்களை பார்த்து நம்ம பயந்து ஒதுங்குனா அவங்க நம்மள துரத்திட்டே தான் இருப்பாங்க. நாம அவங்கள எதிர்த்து துணிஞ்சு நிக்கணும். அப்பதான் அவங்களுக்கு பயம் வரும்.
நமக்கு எதுக்கு இந்த ரவுடிங்க சவகாசம்லாம்? வேணாம், விட்டுரு.
இல்லக்கா, அப்படியெல்லாம் விட முடியாது. எனக்கு மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. நான் என் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அவனை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். சரி, நான் சேனல் போகணும், டைம் ஆச்சு, கிளம்பட்டா?
ம்.
என்னாச்சு? ஏதோ யோசனையில் இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நான் கேக்குறேனே தப்பா நினைச்சுக்காதீங்க. இது எனக்கு தேவையில்லாத விஷயம்தான். ஆனாலும்
பரவாயில்லைங்க, சொல்லுங்க.
இல்ல, எனக்கு உங்களை பத்தியும் உங்க குழந்தைய பத்தியும் ஒண்ணுமே தெரியாது. நீங்க வந்தீங்க, குழந்தைக்கு அம்மாவா நடிக்கணும்னு சொன்னீங்க, பணம் தரேன் நீங்க, நானும் நடிக்க வந்துட்டேன். குழந்தை இவ்ளோ பாசமா இருக்காளே, அவளை விட்டுட்டு இருக்க அவங்க அம்மாக்கு எப்படி மனசு வந்தது? சாரி, உங்க பர்சனல் விஷயம் இது. சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, இல்லனா.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நானும் என் ஒய்ஃபும் லவ் பண்ணி தாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
என்னது, உங்களுக்கு லவ் மேரேஜா?
ஆமாங்க, நான் சிங்கப்பூரில் அவளை லவ் பண்ணிட்டு இருந்தது எங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியாது. அவங்க எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணாங்க. நான் அவசரமாக சிங்கப்பூர் போகணுன்ட்டு உடனே நான் கிளம்பிட்டேங்க. சிங்கப்பூரில் நான் லவ் பண்ண பொண்ணு என் மேலே உயிரியை வச்சுருந்தா. நான் எங்கள் வீட்டுக்கு யாருக்குமே தெரியாமல் நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
உங்களை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கங்கிறீங்க, ஏன் உங்களையும் உங்க குழந்தைய விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க?
அவள் எதிர்பார்த்த வாழ்க்கை என்னால் தர முடியலைங்க.
என்னங்க சொல்றீங்க?
அவள் பிறப்பால் தமிழ்நாட்டு பொண்ணாக இருந்தாலும் அவள் வளர்ந்தது எல்லாமே சிங்கப்பூர் கல்ச்சரில் தாங்க.
அவள் அடிக்கடி கிளப் அது இதுன்னு போயிட்டு இருந்தா. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. சரி, குழந்தை பிறந்தா சரியாயிருவான்னு நானும் முதல்ல விட்டுட்டேங்க. ஆனால் அவளுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அவட்ட மாற்றங்கள் அதிகமாயிருச்சுங்க. குழந்தை பற்றி அவளுக்கு கவலை இல்லை, என்னை பற்றி அவளுக்கு கவலை இல்லை. அவளுடைய சந்தோஷத்துக்காக பார்ட்டி கிளப்னு போயிட்டு லேட் நைட்டு தான் எங்கள் வீட்டுக்கே வருவா. கேட்டால் தேவையில்லாமல் எங்களுக்குள்ள பிரச்சனை தான் வரும். என் குழந்தை லீனா தாய் பாசம் என்னன்னு தெரியாமலே வளர்ந்துட்டாங்க. இதுக்கு மேலே அவள் அம்மா கூட இருந்தா அவளுடைய வாழ்க்கை பாதிக்குமே நினச்சி குழந்தைய நான் தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் உங்க ஒய்ஃபை நீங்க சந்திக்கவே இல்லையா?
அப்படி ஒரு சூழ்நிலையை நான் அமைச்சிக்கலைங்க.
சரிங்க. உங்க குழந்தைய அம்மாவை பத்தி கேட்டா நீங்க எப்படி சொல்லி சமாளிச்சீங்க?
அம்மா வேலைக்கு போயிருக்கா, வந்துருவான்னு சொல்லி சொல்லி அவளை நான் ஏமாத்திட்டேங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாவே அவள் ரொம்ப சீரியஸாக கேட்க ஆரம்பிச்சிட்டா. ஏற்கனவே என் பொண்ணுக்கு ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கறனால அவள் மனசு பாதிக்கக்கூடாதுன்னு உங்களை நான் அம்மாவை நடிக்க சொன்னேன்.
உங்களுக்குள்ள எவ்வளவு சோகம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல சார்.
ம் வாழ்க்கையில் எல்லாருமே மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு போலியான வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம்.
நீங்க சொல்றதும் சரிதான். ஆனா நீங்களும் குழந்தையும் அன்புக்காக ரொம்பவே ஏங்கியிருக்கீங்கல்ல?
என்னங்க பண்ணுறது, நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நமக்கு கிடைக்கிறது இல்லையே. என் வாழ்க்கை பற்றின கவலை எனக்கு இல்லைங்க. ஆனால் என் பொண்ணு வாழ்க்கையை பற்றி தாங்க எனக்கு ரொம்பவே கவலை.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்க குழந்தையோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்லவங்களுக்கு தாங்க இந்த மாதிரி கஷ்டங்களும் சோதனைகளும் மாறி மாறி வரும். உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும். தைரியமா இருங்க.
ம் ம் என்னை பற்றின இன்னொரு விஷயத்த சொன்னால் இது மாதிரி ஆறுதலாக பேசியிருப்பீங்களான்னு தெரியல.
எனக்கு ஒரு விஷயம் மட்டும் குழப்பமாவே இருக்கு.
என்ன சார் குழப்பம்?
நம்ம கிடைச்ச முக்கியமான சாட்சி அந்த பாம்பர். அவன் எப்படி செத்தான்னு தான் தெரியல.
ஒருவேளை அந்த ராமராஜுக்கு சப்போர்ட்டா நம்ம ஸ்டேஷன்ல ஆள் இருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
உங்க சந்தேகம் சரியா தான் சார் இருக்கு. அந்த ராமராஜனை பொறுத்தவரையில ஹையர் ஆஃபீஸர் வரைக்கும் எக்கச்சக்க இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு சார். ஆமாம் சார், அதனால தான் அசிஸ்டன்ட் கமிஷனரே ஃபோன் பண்ணி எச்சரிக்கை பண்ணுறாரு சார். இதை பாருங்க, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுன்னு தோணுது.
யோ, அதுக்காக அநியாயத்தை பார்த்து பயப்பட சொல்றியா? அவங்க பண்ற தப்பெல்லாம் பார்த்து சகிச்சுட்டு இருக்க முடியாதியா? இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த ராமராஜுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நான் விட மாட்டேன்யா.
சரி சார், தண்டனை வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் அதுக்கு தகுந்த சாட்சிகள் வேணும்ல.
ம், அதைத்தாயா கண்டுபிடிக்கணும். அந்த கல்யாண மண்டபத்தில் பாம் இருக்கிறதா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் வந்தது இல்ல?
ஆமாம் சார்.
அந்த நம்பர் என்கிட்ட தான் இருக்கு. அந்த நம்பர் உள்ள ஆளுங்களை விசாரிச்சா பாம் இருக்கிற விஷயம் அவங்களுக்கு எப்படி தெரியுங்கிற டீட்டெயில் கிடைச்சிரும். அவங்கள விசாரிச்சா ராமராஜ் அரெஸ்ட் பண்ணிடலாம்.
சரி வாங்க சார் போகலாம்.
ம். யோ, இங்க வாயா.
சார்.
Four eight three eight two eight four eight இந்த கடை நம்பர் தானே?
ஆமாம் சார்.
போன வாரம் வெள்ளிக்கிழமை சந்தேகப்படுற மாதிரி யாராவது வந்து ஃபோன் பண்ணாங்களா?
ஆ, என்ன சார் விஷயம்?
பயப்படாதயா, பயப்படாத மாதிரி ஒன்றும் இல்லை. உங்கள் நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி ஒரு லேடி எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு பாலாஜி கல்யாண மண்டபத்தில் பாம்பு வச்சிருக்கதா இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால தான் கல்யாண மண்டபத்தில் இருந்த பல பேர் உயிரை காப்பாற்ற முடிஞ்சுது. இன்ஃபார்ம் பண்ணவங்கள எங்கள் டிபார்ட்மெண்ட் பாராட்டணும்னு நினைக்குது. அதுக்கு தான் வந்திருக்கோம்.
யோ, பயப்படாம உண்மையை சொல்லியா, யாரையா ஃபோன் பண்ணா?
சார், அதோ தெரியுது பாருங்க, அந்த மாடி வீட்டிலேருந்து ஒரு பாட்டியம்மா வந்து ஃபோன் பண்ணாங்க.
அது எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்ற?
சார், அந்த பாட்டியம்மா பயந்து பயந்து வந்து ஃபோன் பண்ணாங்க. எனக்கு சந்தேகமாக இருந்ததால் அதை நான் பக்கத்தில் நின்று ஒட்டு கேட்டேன். அதனால தான் சார் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன். அந்த பாட்டியம்மா தான் ஃபோன் பண்ணிச்சு.
ஓகேயா, நீ போய் உன் வேலையை பாரு.
யார் வேணும்? என்ன விஷயம்?
ஒரு கேஸ் விஷயமா உங்களை கொஞ்சம் விசாரிக்கணும்.
வாங்க, உள்ள வாங்க, வாங்க வாங்க, உட்காருங்க.
வேற ஒன்றும் இல்லை மேடம், போன வெள்ளிக்கிழமை காலையில் பாலாஜி கல்யாண மண்டபத்தில் பாம் இருக்கிறதா பக்கத்து கடை பிசிஓல இருந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணது யாரு?
மேடம், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? போலீஸ்னா பயப்படணும்னு அவசியம் இல்லை. தப்பு பண்ணவங்க தான் எங்களை பார்த்து பயப்படணும். நீங்க தான் எந்த தப்பும் பண்ணலையே, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? போலீஸுக்கு நீங்க பெரிய உதவி தான் பண்ணிருக்கீங்க. சொல்லுங்க, நீங்க பண்ண காரியத்தால பல உயிரை காப்பாத்திருக்கீங்க. இப்ப சொல்லுங்க, யார் ஃபோன் பண்ணது?
அது நான் தான் சார் ஃபோன் பண்ணேன்.
Very good, நீங்க தான் ஃபோன் பண்ணீங்கன்னு கடைக்காரன் ஏற்கனவே சொல்லிட்டான். அதனால தான் அந்த பதில் உங்க வாயிலிருந்து வரணும்னு எதிர்பார்த்தேன் பாட்டி. வயசான காலத்திலையும் உயிரை காப்பாற்ற நினைச்சிங்களே, உங்க மனசு யாருக்கும் வராது பாட்டி. பாட்டி, அந்த மண்டபத்தில் பாம்பு இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நீங்க கேள்வி கேட்கறத பார்த்தா நாங்களே பாம்பு வச்ச மாதிரி பேசுறீங்க. உண்மை என்னன்னு தெரியுமா சார்? உதவி செய்யணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் நடந்தா கூட பப்ளிக் கண்டுக்காம போறாங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாம பிரச்சனை என்கொயரின்னு வருமேன்னு பயந்துகிட்டு தான் சார். உதவி செய்ய போனா இந்த மாதிரி உபத்திரங்கள் வருதுன்னு தெரிஞ்சுதான் யாருமே எந்த உதவியும் செய்யறது இல்ல.
மேடம், எதுக்கு நீங்க கோவப்படுறீங்க? உங்களுக்கு பாம்பு இருக்கிறது எப்படி தெரியும்னு தான் நான் கேட்டேன். எதுக்கு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க? போலீஸ்னாலே இந்த மாதிரி விசாரணை கேள்வி கேட்க தான் மேடம் செய்வோம்.
அது சார், விடிக்காலையில் நான் வாக்கிங் போகிறது வழக்கம். அப்படி போகும்போது மரத்தடியில் ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஏதோ கல்யாண மண்டபத்தில், அந்த கல்யாண மண்டபத்தில் பாம்பு வைக்க போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அது என் காதில் விழுந்தது. அதனால தான் ஃபோன் பண்ணேன்.
அவங்கள யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? திரும்ப அவங்கள பார்த்தா உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா?